டேய், என்னடா காலைல எழுந்த உடனே பல்லு விளக்க கூட போன் பார்த்துட்டு இருக்கா?
நேற்று ரிலீஸ் பண்ண பட்ஜெட்டை பத்தி பார்த்துருக்கா.
இப்ப காலையில எழுந்த உடனே அது பார்க்கறது ரொம்ப முக்கியமாடா?
ஏய், அவங்களாம் ரொம்ப முக்கியம். நம்ம பட்ஜெட் ஆனா தெரியுமா ஃபர்ஸ்ட்?
எனக்கு தெரியாதுடா.
பட்ஜெட்னா வந்து இப்போ நம்ம கவர்மெண்ட் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ இன்கம் வருதோ அதை வந்து எப்படிலாம் செலவு பண்ண போறாங்கன்றத சொல்றதுதான் பட்ஜெட்.
நான் அதை பத்திலாம் படிச்சது இல்லடா.
நீ இதை பத்திலாம் தெரிஞ்சு வச்சிருந்தா நீ படிச்சிருக்க படிப்புக்கு அஹ் இது பட்ஜெட்ல இருக்கிற ஸ்கீம் மூலியமா உனக்கு வேலை கிடைச்சிருக்கும். நீ அதை பத்தி தெரியாதனால தான் உள்ள இந்த ஹோட்டல்லே வேலை செஞ்சுட்டு இருக்க.
Are being changed across the board to benefit all taxpayers. The new structure will substantially reduce the taxes and
ஏய், சீக்கிரம் எழுந்துருங்கடா, நம்ம மார்னிங் போகணும், டைம் ஆகுதுடா. time ஆகுது. ஏய், மணி முப்பது நிமிஷம் இன்னும் சீக்கிரம் வாங்க போலாம்.
நேற்று பட்ஜெட் ரிலீஸ் பண்ணாங்க பாத்தீங்களா? ஆ பார்த்தேன்டா. விக்சித் பாரத் பத்தி புது ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நீ பாத்தியா?
டேய், இதெல்லாம் ஒரு பட்ஜெட்? முப்பத்தி நாலு லட்சம் கோடி தான் இன்கமாக வருன்றாங்க. ஆனால் ஐம்பது லட்சம் கோடி செலவு பண்ணணுன்றாங்க. இப்படியா இருந்தா எப்படி நம்ம விக்சித் பாரத்தை அச்சீவ் பண்ண முடியும்?
விக்சித் பாரத்
படிச்ச உனக்கே என்னன்னு தெரியல. நான் கடை வச்சிருக்கேன், எனக்கு என்ன தெரியும்? இந்த இந்த நியூஸ் பேப்பர் இருக்கான்னு பாரு.
சரிண்ணா, பாத்துறேன்.
ஏய் வாடா.
என்னடா அவன் புதுசா நியூஸ் பேப்பர்லாம் படிச்சுட்டு இருக்கான், அதிசயமா இருக்கு.
சும்மா தான்டா பட்ஜெட்டை பத்தி பாத்துட்டு இருக்கேன்டா.
நீ என்ன போட்டுருக்கு பட்ஜெட்ல?
அம்மா, இந்த மாதிரி நேபாள், பூட்டான் இந்த மாதிரி கண்ட்ரிக்கெல்லாம் ஏன்டா ரெண்டாயிரம் லட்சம் கோடி ஒதுக்கிருக்காங்க? அதுக்கு பதில் நம்ம நாட்டுல ஏன்னா புது ஸ்கீம்ஸ் எதனா எடுத்து வரலாம்ல?
ஆமா, நம்ம நாட்டை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கண்ட்ரி வந்து வெயிட் பண்ணாங்க, தெரியுமா உனக்கு?
ஆமா, சைனாவும் பாகிஸ்தானும்.
ஆஹ் இப்ப நம்ம மட்டும் இது மாதிரி குட்டி குட்டி கண்ட்ரிஸ்க்கு எதுவும் நம்ம கொடுக்காம போயிட்டோம் அப்படின்னாக்கா, பாகிஸ்தானும் சைனாவும் அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த நாட்டை தான் அவங்க சாதகமா மாத்திப்பாங்க. அப்படி மாத்திக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த குட்டி குட்டி கண்ட்ரிஸ் மூலியமா அவங்க நம்ம நாட்டுக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் ஒரு ஒரு பட்ஜெட்டுக்கும் இது மாதிரியான கண்ட்ரிஸ்க்கு நம்மளுடைய பட்ஜெட்ல இருந்து கொஞ்சம் அவங்க கண்ட்ரிஸ்க்கும் ஒதுக்குறாங்க.
சரி, ஆமா, அந்த விக்ஷித் பாரத்னா என்னடா?
விக்ஷித் பாரத்னா வந்து இப்போ நம்ம கண்ட்ரி வந்து ஹண்ட்ரட் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்றப்போ நம்ம நாடு டெவலப்டு கண்ட்ரியா இருக்கணும். அதுக்காக கொண்டு வந்த பிளான் தான் விக்ஷித் பாரத். அப்புறம் பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா?
எனக்கே தெரியாதுடா, நான் வந்து படிச்சது இல்லை அதெல்லாம்.
பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் அப்படின்னாக்கா என்னன்னாக்கா, இந்தியா அந்த விக்ஷித் பாரத்தை கம்ப்ளீட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது ஒண்ணு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு எடுத்துட்டு வந்தாங்க. இந்த பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் எதுக்காக அப்படின்னாக்கா, இந்தியாவில இருக்கக்கூடிய டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களால வந்து அப்ளை பண்ணி அந்த ஒரு வேலைக்காக போக முடியும். இப்போ உன்னால கூட அந்த ஒரு இன்டர்ன்ஷிப் ஸ்கீம்ல அப்ளை பண்ணி ஜாபுக்கு போக முடியும்.
ஸ்கீம் எப்பறம் அப்ளை பண்றது?
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லடா, நானே உனக்கு இப்பயே லாகின் பண்ணி தரேன் இரு. தேவ், லேப்டாப் கொடு. லேட் பண்ணு. ஏய், நீங்க ஏன் சொல்ல லாகின் பண்ணிடலாம். ஏய், உனக்கு இப்போ லாகின் பண்ணியாச்சுடா. கம்பெனில இருந்து அவங்க ஏதாவது இன்டர்வியூக்கு உனக்கு வந்து மெயில் வரும். அவங்க கூப்பிட்டாங்கன்னா நீ அந்த கம்பெனிக்கு போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம்.
இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ இருக்கு?
ஆமா, எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும் நீ எந்த ஸ்கீம் மூலியமா போனாலும் உனக்கு வந்து இன்டர்வியூ அப்படிங்கறது ஒண்ணு நடத்துவாங்க. அது ஏன் அப்படின்னாக்கா, நீ இப்போ இந்த ஸ்கீம்ல அப்ளை பண்ணிருக்க அப்படின்னாக்கா உனக்கு வேலை தேவை அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த கம்பெனிக்கு தெரியும். ஆனா நீ இப்போ அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதை செலக்ட் ஆனா மட்டும்தான் உனக்கு அந்த கம்பெனில வேலை செய்யறதுக்கான நாலேஜ் இருக்கா இல்ல ஸ்கில் இருக்கா அப்படிங்கிறது அந்த கம்பெனியும் அந்த கம்பெனி மேனேஜர்ஸ் எல்லாருக்கும் அது வந்து தெரிய வரும். எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும் உன்னோட தேவையை பார்த்து வேலை தர மாட்டாங்க. உன்னுடைய ஸ்கில் அண்ட் நாலேஜை பொறுத்து தான் எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும் உனக்கான வேலை கிடைக்கும்.
ஓகே ஓகே, சரி. லொகேஷன், கம்பெனி லொகேஷன் எங்கடா?
அவனுக்கு அந்த லொகேஷன் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுருக்கான்.
சரி, ஓகேடா, நான் உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்றேன்.
பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் அப்ளை பண்ண இன்னைக்கு இன்டர்வியூ வந்திருக்காங்க சார். அவங்க வர சொல்லட்டுமா?
ஓகே, வர சொல்லு.
<laughs>
என்ன இது? என்ன இது? பாருங்க வந்துட்டேன். என்னடா இது? வெளில போ. ஆ open.
Sir, sir, this is my resume.
Tell about yourself and experience.
Sir, I am a fresher. This is my first interview and job.
Okay, wait. Come.
Sir, sir.
Yes, coming.
Sir, நேற்று இன்டர்வியூ நடந்த டீட்டெயில்ஸ் தான் பேசுகிறேன் sir.
Okay, you may leave.
Thanks.
Kailash,
Sir.
நாளைக்கு மகேஷ் எனக்கு appointment order.
Okay sir.
Thank you.
Maheswaran, இது உங்கள் appointment order and resume.
Sir, thank you, sir.
Okay.
Hello, ஆ எங்கடா இருக்கீங்க? ஹரிஷ் இருக்கானா கூட? சரி, பக்கத்துல இருக்க பார்க் வரைக்கும் வாங்கிங்களாடா. இல்லடா, வாங்க, நேரத்துல வந்து சொல்றேன். சரிடா.
ஏய், என்னடா விஷயம்? என்ன ஃபோன் பண்ணி கூப்பிட்டு, என்னாச்சு?
இல்லடா, வேலை கிடைச்சிச்சுடா எனக்கு.
ஏய், அப்படியா? எப்போ? என்ன கம்பெனி? எவ்வளவு பேக்கேஜ்? என்ன சொன்னாங்க?
இப்போ என்ன ட்ரைனிங்கா போறேன், ஃப்ரெஷரா இப்பதான் போறேன்.
ஆ.
அதனால ஒரு சேலரி வந்து வந்து பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நீ எப்படி வேலை செய்யற அது மாதிரி.
ஏய், சூப்பர், நல்ல விஷயம்டா.
Discipline and education are the most powerful weapons in the world when you use it effectively. And the same Thiruvalluvar also mentioned that discipline is the first thing in the world, which means ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும்.